வணக்கம், நான் Bogha Natural Careலேருந்து டாக்டர் ரவிச்சந்திரன் பேசுகிறேன். சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக குணமானவர். அது மட்டும் இல்லாத அவருக்கு காலில் புண்ணு இருந்து போய் ஆங்கில மருந்துகளை போயிட்டு விரல காலெல்லாம் எடுத்தோம், புண்ணு ஆறாத ரொம்ப அவதிப்பட்ட ஐயா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியசாலைக்கு வந்து முழுமையாக சர்க்கரை நோயிலிருந்து அந்த புண்ணு சர்க்கரை புண்ணிலிருந்து முழுமையாக குணம் பெற்றது குணம் பெற்றார். அவருடைய அனுபவ பதிவு கேட்டீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் சத்தியவாகீஸ்வரன்.
ஆ
நான் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்து சென்னையில் இருக்கிறேன், வடபழனி பகுதியில் இருக்கிறேன்.
ஆஹா ம்
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கால் புண்ணு ஆறாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
ஆ ஆ
அதான் மருந்து போடுவேன், ஒரு காரணமாக இருக்க மறுபடியும் ஆறாது.
ம்
மறுபடியும் டாக்டர் கேட்ப ஒரு மருந்து கொடுத்துட்டேன். அப்புறம் டாக்டர் மாற்றி மாற்றி பார்த்தேன், எதுவும் சரியாக வரல.
ம் ஆ
வலது கால் இடது கால் ரெண்டு மாறி மாறி அந்த கரண்டைக்கு மேலே கம்ப்ளீட்டாக புண்ணு ஆறாமலே ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
ஆ ஆஹா
அந்த அவஸ்தைப்பட்டாலும் கூட அதில் அதை வச்சு நான் நடக்கலேருந்து தான் நான் நல்லா இருந்தேன். ஆனால் எனக்கு ஆறலே ரொம்ப மன வருத்தம் ரொம்ப நாளாக இருந்துட்டு.
ம் ம் ம்
அப்போ யூடியூப்பில் பார்த்தேன், நம்ம உங்களுடைய இந்த மாதிரி இது புண்ணுக்கெல்லாம் மருந்து கொடுக்குறீங்க, இந்த சர்க்கரை நோய்க்கெல்லாம் கொடுக்குறீங்க.
ம்
அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் நேராக வந்து நே உங்களை வந்து நேரடியாக பார்த்து உங்களுடைய மருந்து மாத்திரையெல்லாம் வாங்க, மாத்திரை கிடையாது, மருந்து மட்டும் பொடியெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன்.
ம் ம்
பொடியை சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ள எனக்கு அந்த புண்ணு கம்ப்ளீட்டாக ஆறி எந்த விதமான இது இல்லாமல் ஃபுல்லாக ஆறி நல்லா வந்துட்டேன்.
ஆ ஆரிஷே ம்
நல்லா வந்து நல்லா நடந்தேன், எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது.
ஆ
அப்புறம் அதுக்கு தொடர்ந்து அந்த பொடியை வாங்கி சாப்பிட்டேன். அது ஒரு சர்க்கரைக்கு ஒரு இதாக இருந்தது.
ஆ
எனக்கு எட்டு வருஷமாக சர்க்கரைக்கு நான் அவஸ்தைப்பட்டுருந்தேன்.
ஆ ம்
மாத்திரை வந்தாலும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் மாத்திரை வந்து சாப்பிட்டாலும் அந்த சர்க்கரையில் இந்த மாத்திரை சாப்பிடுற மாதிரி போயிட்டே இருக்கக்கூடிய ஒன்றும் அதனுடைய எஃபெக்ட் ஒன்றும் தெரியல எனக்கு. உங்கள் பொடியை சாப்பிட்றது பிறகு எனக்கு வந்து ஒரு செக் பண்ணி பார்த்தேன்.
ம்
அப்படி பார்க்கும்போது எனக்கு மாத்திரையை நிறுத்திட்டு சாப்பிட்டு பார்த்தேன், மாத்திரையோடு சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆ ஆ
அப்போ மாத்திரையை அந்த சுகர் மாத்திரையை நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு வெறுமனே சாப்பிட்டு பார்க்கும்போது அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த டெஸ்ட் பண்ணதுனால ஒன்றுமே எனக்கு தெரியும், அதாவது அது எஃபெக்ட் இல்லைன்றாங்க அந்த மாத்திரை.
ஆ ஆ ம்
ஆனால் பொடியை சாப்பிட்றது பிறகு ஒரு மன திருப்தியாக இருக்குது.
ம்
ஆனால் லைஃப்பில் வந்து வந்து பொடியை சாப்பிடணுன்றது அந்த ஏன்னா அந்த மூலிகை பொடினால எல்லா விதமான நான் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருக்கு உடம்புல இருக்குது.
இப்போ நம்ம மருந்து எடுத்த பிறகு ஆ ம்
ஆமாம், மருந்து அந்த மருந்து நல்லா எஃபெக்டாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து என் ஃபேஸெல்லாம் ஒரு மாதிரியாக முதல்ல இருந்தது, இப்போ வந்து அது நல்ல ஒரு இதாக இருக்குது எனக்கு.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து மூலிகை பொடி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரிங்கய்யா, சரி.
அப்புறம் சில அப்புறம் கண் பார்வை இதுக்கெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு அது வந்து மருந்து வாங்கி சொட்டு மருந்து வாங்கி அந்த ப பேஸ்ட்டு தேய்ச்சி சாப்பிட்டா நல்லா எஃபெக்ட் கிடைக்குன்றது அது அதனால் வந்து
ம் ம் சரிங்க ஐயா. இப்போ சுகருக்கு மாத்திரை எடுக்கிறீங்களா? சுகருக்கு மாத்திரை எடுக்கிறீங்களா இப்போ?
இல்லை, இப்போ சுகருக்கு மாத்திரை வந்து ரொம்ப கம்மி. அதாவது நான் அவங்க மூணு வேளை சாப்பிட்றாங்க, அப்புறம் ரெண்டு வேளை சாப்பிட்றாங்க.
ஆ
இப்போ நான் வந்து இந்த பொடி சாப்பிட்றதுனால மேக்ஸிமம் நிறுத்திட்டேன்.
ம் நீ த்ரீ ரைட்டு. இப்போ உணவுலாம் எப்படி சாப்பிட்றீங்க?
ஆமாம், உணவு எல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறபடியே வந்து எல்லா உணவும் நான் சாப்பிட்றேன். எந்த உணவுக்கும் நீங்கள் அந்த மாதிரி இது சிக்ஸ் எல்லாமே தேவை தேவைக்கு அதிகமாக சாப்பிடாம இருந்தால் நல்லது.
Very good, very right.
அதை சாப்பிட்றேன்.
உங்கள் தேவைக்கு சாப்பிட்றீங்க.
நான் தேவைக்கு சாப்பிட்றேன், பிடிச்ச பிடிச்ச உணவு சாப்பிட்றேன்.
ஆ ம்
ஏன்னா என்ன, நம்ம முதல்ல வந்து சு- சுகர் இருக்கிற ரெண்டு இட்லி சாப்பிடு, ஒரு இட்லி சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு பிடிக்கல.
ஆ.
ஆனால் இப்போ நான் எல்லாமே சாப்பிட்றேன்.
ம்.
ஆனால் கண்ட்ரோல் பண்ணதில் அதிகமாக சாப்பிட முடியல. என்னுடைய வயசுக்கு நான் வந்து ஓரளவுக்கு ஓரளவு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி. ம்.
இதெல்லாம் நான் பசிக்கலாம் நல்லா இருக்கு, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன்.
சரி.
அதாவது இங்கே இந்த பொடியை சாப்பிட எனக்கு ரொம்ப திருப்தி.
இருக்கீங்க.
அதனால் எல்லாரும் வந்து சாப்பிடலாம்.
ம். ம்.
அது அதாவது நோய் இருந்தால் தான் சாப்பிடணும். நோய் இல்லாமல் இங்கே இருக்கிற பொருட்கள், அது மூலிகை பொருள், அது எல்லாமே ஒரு எஃபெக்டிவாக நல்லா த நல்ல பொருளை தரமான இதாக கொடுக்குறீங்க.
ம். ம்.
இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி சரிங்கய்யா, நல்லது. இப்போ சுகர் வந்து சுகர் உள்ளவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து எடுக்கலாமா மருந்து?
என்னங்க?
சுகர் உள்ளவங்க வந்து நம்மக்கிட்ட மருந்து எடுத்தால் சரியாகுமா?
ஆமாம், சரியாக வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் வரும்.
சரியாகுமா? சரி சார்.
என்ன எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கையோடு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கேன்.
ஆ, நீங்கள் யாருக்காவது சொல்லியிருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
சொல்லி வந்து மாத்திரை வந்து பொடிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
நீ நீங்களே வந்து அழைச்சிட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், வர்றாங்க, வந்து வாங்கிட்டு அவங்க மறுபடியும் கண்டிப்பாக வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ அதாவது உடம்பு உடம்பு நல்லா இருந்தால் கூட ஒரு பொடியில் நம்ம நல்ல எஃபெக்ட்.
ஆ ஆ
அதனால் வந்து காலையில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மூணு வேளை சாப்பிடணும். அப்புறம் இப்போ வந்து ஒன்றும் கிடையாது. நான் எதுக்கு வாங்குறேன்னா காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா எனக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
நல்லா இருக்குது. ஆ.
எல்லா எல்லா விதமான இதுவும் நல்லா இருக்கும். மோஷன்லாம் க்ளீனாக போதும்.
ம் ம்.
நம்ம அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால்
சரி சரிங்க சரிங்க ஐயா.
ம்
ஐயா இது இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குணம் பெற்றவங்க நம்மக்கிட்ட வந்து ஏராளம் பேர்.
ம்
சர்க்கரை புண்ணும் சரி சர்க்கரை நோயும் முழுமையாக குணப்படுத்துகிற ஒரு வியாதி தான். அதை வந்து நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்ல, பயப்பட தேவையில்லை. மெயினாக நீங்கள் ஒரு தடவை எப்போ வாங்க வந்து சுகர் புண்ணு உள்ளவங்க தான் வந்து மருந்து சாப்பிட்டு புண்ணு சரியாகணும் கிடையாது.
ம்.
சர்க்கரை நோய் உள்ளவங்க முதல் முன்கூட்டியே நீங்கள் மருந்து நம்ம மருந்து எடுத்தீங்கன்னா ஒரு தடவை சர்க்கரை புண்ணு வரதுலேருந்து உங்களை காத்துக்கலாம். அது மட்டும் இல்லாத சர்க்கரை நோய் ஏற்படுகிற பல பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்வேன், சுகர் புண்ணு வந்த பிறகு நீங்கள் மருந்து எடுக்கிறத விட சுகர் இருக்க ஒரு தடவை வந்து மருந்து எடுத்துட்டீங்கன்னா சர்க்கரை நோயை பற்றி வாழ்நாள் உங்களுக்கு வந்து எந்த துன்பப்படவும் மாட்டீங்க, கவலைப்பட தேவையில்லை. அதனால் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து நம்மளுடைய மருந்து எடுங்க, வாழ்க்கையில் நீங்கள் மன நிம்மதியோட வாழலாம், ஆரோக்கியத்தோட வாழலாம். நல்லது.